எல்லோருக்கும் வணக்கம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நன்னாட்டை காக்கும் ராணுவ வீரர்களே, இன்றைய நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். அடியேனின் இந்த வீடியோ பதிவுகளை பார்த்து அதற்கு சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய வாடிக்கையாளராக வந்து கொண்டிருக்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்றும் நிலைத்திருக்க வேண்டும். உங்களுடைய ஆதரவு என்னை மென்மேலும் வீடியோக்கள் போடுவதற்கும் அதை பற்றி அறிய பல நூல்களை படிப்பதற்கும் உங்களோடு எனக்கு தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கும் இந்த ஜோதிடம் என்ற ஏபி அஸ்ட்ராலஜி முறையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதன் மூலம் உங்களையெல்லாம் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பை கொடுத்த இந்த பிரபஞ்ச சக்தி கடவுளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நன்னாளில் நாம் பரிகம் யோகம் என்றால் என்ன? 27 யோகங்களில் 23வது யோகம். ஒரு யோகம் என்றாலே ஒரு ஒன்றுபடுதல், ஒரு சிறப்பை அதனுடைய தன்மையும் சிறப்பையும் காட்டுவதுதான் யோகம். அதன்படி பார்க்க போனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அந்த 27 யோகங்களில் பிறக்கின்றார்கள். அவரவர்கள் பிறந்த நேரத்தை பொறுத்து இது மாறுபாடு இருக்கும், கிரக நிலைகளை பொறுத்து மாறுபடும். இப்போது இந்த பரிகம் யோகம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இவருடைய குணங்கள் மிகவும் விடாமுயற்சியோடு இதையும் செய்யும் தன்மையுடையவர்கள். தனக்கென்று ஒரு கொள்கை பிடிப்போடு வாழ்பவர்கள். தன்னுடைய கொள்கை பிடிப்புக்கு எதிராக இருப்பவர்களை விட்டு விலகி விடுவார்கள். சேர்ந்து இருக்க மாட்டார்கள், அவரோடு பழகவும் மாட்டார்கள். எல்லோரும் அன்போடு பழகக்கூடியவர்கள், உதவும் மனப்பான்மை உடையவர்கள். சிறப்பான குணம் என்னவென்றால் சமுதாயத்தில், நம் ஊரில், நம் நாட்டில் இவர்கள் ஒரு தனித்தன்மையான பேரும் புகழும் உடையவர்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த யோகத்துல யாரெல்லாம் இந்த யோகத்திற்கு, இந்த பிறவியில நம்ம மனித பிறவி எடுத்ததுக்கு நமக்கு அந்த பிரபஞ்சத்திலிருந்து அந்த சக்தியை எப்படியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு இறைவன் அருள் புரிகிறான் சொல்ல போறேன். இத புத்தகங்களை படிக்கும் போதும் ஒரே பெருமைப்பா இருக்கு. விஷயத்துக்கு போவோம். பரிகா அப்படின்னா இரும்பு சட்டம் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு ஆட்சி கோள் சனிங்க, சனி பகவான். ஒவ்வொரு யோகத்திற்கும் ஒரு ஆட்சிக்கோள் உண்டு, ஒரு தேவதை உண்டு. நானே அதிகமாக அதை பற்றி இந்த யோகங்களில் அதனுடைய தேவதைகள், அதனுடைய அம்சங்களை பற்றி நட்சத்திரங்கள் எல்லாம் நிறைய சொல்லாமல் விட்டுவிட்டேன். அதை மீண்டும் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இப்பொழுது பரிகம் யோகத்திற்கு ஏன் இரும்பு சட்டம் என்று கூறினார்கள் என்றால் ஆட்சிக்கோள் சனி. சனியை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. சனி என்றாலே உங்களுக்கு நீதிமான்.
தவறு செய்தவனை திருத்தும் வாய்ப்பை கொடுக்கும் ஒரு இடம் சிறைச்சாலை, இரும்பு சட்டம் சிறைச்சாலை. அங்கே அவன் திருந்துகிறான். அதைத்தான் இரும்பு சட்டம் என்றும் கூறுகின்றார்கள். ஆகவே சனி பகவான் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை மறைமுகமாக இப்படி சொல்கின்றார். அது தண்டனை அல்ல. ஒருவன் தான் செய்த கர்மாவை, வினையை அவன் தன்னை அறிந்து தன்னை புரிந்து கொண்டு அதிலிருந்து விடுபட்டு அவன் ஒரு ஞானத்தை மார்க்கத்துக்கு செல்வதற்கு நமக்கு கொடுக்கும் ஒரு பயிற்சி தான் சனி பகவான் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். அதை தண்டனை என்று கூறக்கூடாது. அதை நாம் நமக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய விரதம் என்று வைத்துக் கொள்வோம். பட்டினி போடுகிறார் என்றால் அது காரணம் இருக்கும். கடுமையாக உழைக்க வைக்கின்றார் என்றால் காரணம் இருக்கும். ஆக சனி பகவான் நம்மளுக்கு ஒரு திரும்பும் வாய்ப்பை தருகின்றார். இந்த சனி என்றாலே கர்மகாரகன் என்று கூறுவோம். ஜோதிடத்தில் ஜாதகத்தில் சனியின் வீடு 10ஆம் வீடு. இதை சனி என்றால் நமக்கு கர்மகாரகன் என்று சொல்லப்படுகிறது. கர்மகாரகன் என்றால் என்ன? இதைத்தான் கர்ம ஸ்தானம் என்று கூறப்படுகிறது. இந்த 10வது வீடு காலச்சக்கரத்துக்கு 10வது வீடு, 11வது வீடு சனிக்கு அமைக்கப்பட்டுள்ளது. காரணம், நாம் இங்கே கிழக்கிருந்து பார்த்தால் வடக்கு, இது வடக்கு. இந்த வடக்கு வடக்கு திசையை குறிக்கும். இங்கே வடக்கு திசையில் தான் இந்தியாவில் கிழக்கிருந்து பார்க்கும்போது கனிம வளங்கள், இரும்புக்கள், தாதுக்கள் நிறைய இருக்கின்றன. ஆதலால் சனி பகவானை இந்த 10ஆம் வீட்டிற்கும் மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் முன்னோர்கள் அமைத்துக் கொடுத்திருக்கின்றார்கள். அதை பற்றி நிறைய விஷயங்கள் நாம் தனியாக பேசுவோம். இப்பொழுது இந்த கர்மகாரகன் என்றால் எதற்காக சொல்கின்றோம் என்றால் தொழில்காரகன் என்று கூறுவோம். நான் இந்த பரிகம் யோகத்திற்கு கூறப்பட்ட ஆட்சிக்குள் சனி தேவதை விஸ்வகர்மா ஆவார். இந்த விஸ்வகர்மாவுக்கும் சனிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஏனென்றால் அடுத்தடுத்து பார்ப்போம். இப்பொழுது சனி பகவானை பற்றி பார்ப்போம். சனி பகவான் என்பவர் எப்பொழுதுமே முன் ஜென்ம கர்மாவையும் இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கும் கர்ம பலனையும் சேர்த்து நமக்கு வழங்குபவர். இதுல ஆடி தள்ளுபடி கொஞ்சம் லெஸ் பண்ணிக்கங்க, கொஞ்சம் குறைவு போடுங்க சொல்றதுக்கு இடமே இல்லை சனி பகவான் கிட்ட. ஓகே, டக்குன்னு மார்க் போடுவார். நீ இதை செஞ்ச உனக்கு இது கிடைக்கும், அனுபவி. இனிமேல் செய்யாம இரு, என்கிட்ட வா, உனக்கு அருள் தர்றேன். யாருடைய அருள்? சிவபெருமானின் அருள். சனீஸ்வரன் என்ற பட்டம் வாங்கினவரா இல்லையா? நம்மள ஒரு நல்ல புடம் போட்ட தங்கம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாற்றி காண்பித்து இந்த உலகத்திற்கு ஒரு பெரிய சாதுக்களாக மாறக்கூடிய அளவுக்கு புனிதமான இறையருளை தரக்கூடிய இந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான். ஆகவே அந்த முன் ஜென்ம கர்மவினையும் இப்பொழுது செய்கிறது மொத்தமாக அள்ளி கொடுப்பார். அவருக்கு நிகர் யாரும் இல்லை.
ஆகவே நீ என்ன செய்தாலும் சரி, அவர் நீ செய்யக்கூடிய செயலை உனக்கு அப்படியே திருப்பி கொடுக்கும் ஒரே பகவான் சனி பகவான். அதனால் அவரிடம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சனி திசை நடப்பவர்கள் சரி, சனி என்றாலே உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி. ரொம்ப நீட்டா இருக்கணும், வெள்ளை சட்டை போடணும்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய வேலையில முழுசா உட்காந்து அதை செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடுவாங்க. அந்த பிடிவாத குணமும் இருக்கும். அவங்க தன்னை அலங்காரம் பண்ணிக்கிற சிந்தனை வராது. தன்னை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை உருப்படியா செய்ய மாட்டான். ஆனா அந்த வேலையை உருப்படியா செஞ்சு முடிக்கும் நினைக்கிறேன் தன்னை பற்றி யோசிக்கவே மாட்டான். அதுவே சனி பகவான். ஏன்னா இவர் அழுக்கு சட்டையோடு இருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். அவனுக்கு அதுக்கு ஞாபகம் அது அழுக்கு சட்டை இருக்காது. அவன் செய்யக்கூடிய வேலையில் அதில் வெற்றி அடையணும் என்று கடுமையாக உழைக்கக்கூடியவர் சனி பகவானின் ஆட்சி பெற்றவர். அதனால் இந்த கடுமையான உழைப்பு என்பதற்கும் இந்த விஸ்வகர்மா என்பவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அதாவது என்ன தொடர்பு என்று பார்த்தால் கடைசி வரைக்கும் பாருங்க. சனி கடுமையான உழைப்பாளி. பாருங்க, சனி பகவானை பாருங்களேன், கடுமையான உழைப்பாளி. அதே நேரம் நிதானம் அதிகமாக இருக்கும், அளவு கடந்த பொறுமை இருக்கும். அவங்க ஒரு வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சு அதில் வெற்றி அடையணும்னா ஒரு சிலையை சிற்பத்தை உருவாக்கணும்னா எவ்வளவு பொறுமை வேணும், ஒரு கட்டடத்தை உருவாக்கணும்னா எவ்வளவு பொறுமை வேணும். அப்போ ஒரு பொருள் ஒன்றை உருவாக்குவதென்றால் அதற்கு பொறுமை வேண்டும், அது சனி பகவான். அதற்கு அதிகமான உழைப்பு வேண்டும், அதற்கும் சனி பகவான். அதில் ஒரு நிதானம் வேண்டும். செவ்வாயா இருந்தா தற்புட்டுன்னு செஞ்சிருவார், வேகமா ஒரு முடிவு எடுப்பார். சனி பகவான் நிதானமா செயல்படுவார்னு சொன்னா அது தவறு இல்லை. அந்த காரியத்தை செஞ்சு அதில் ஒரு புகழ் பெறணும் அப்படின்னா அதை முழு வெற்றி அடையணும்னா ஒரு நிதானம் வேணும். அதனால சனி பகவானுக்கு நிதானம் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த தன்மை உண்டு. ஒரு பிரச்சனை தீர்க்கணும்னாலும் கூட இப்ப விடுங்கப்பா நான் பாத்துக்கிறேன், அதை நான் சத்தம் போட்டுறேன், அடிச்சிடுறேன், கோப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி அவனை வஞ்சிட்டு அவனை குறைச்சி பேசி அந்த கோபமா வந்தவனை அமுச்சிட்டு அதுக்கு பிறகு உட்காந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக பார்த்து சரிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு நிதானத்தோட செயல்பட்டு அவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் மல்லு கட்டாம வைக்கிறது சனி பகவான். அந்த நிதானம், அந்த பொறுமை சனி பகவானுக்கு இருக்கு. இந்த பொறுமை விஸ்வகர்மாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஏனென்றால் விஸ்வகர்மா என்றால் சனி பகவான் ஒரு தொழிலாளர்கள், வேலைக்காரர்கள் என்றாலே சனி பகவான் உழைப்பை விரும்புபவர்கள். இதை மையமாக வைத்துக் கொண்டு விஸ்வகர்மா யாருன்னு பார்த்தா அவரு விஸ்வம் என்றால் உலகம், பிரபஞ்சம், கர்மா என்றால் செயலை செய்பவர், உருவாக்குபவர். அப்ப இந்த சனியின் ஆற்றலை பெற்றவன் விஸ்வகர்மா அவர்களின் அருளை பெற்றவன் எப்படி இருப்பான் யோசனை பண்ணி பாருங்க. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவர்களுக்கு முன்னாடியே இவர் தோன்றியவன் சொல்லி நம்ம புராணங்களை சொல்லுவது. விஸ்வகர்மா என்றால் அனைத்தையும் படைப்பவர். இவருடைய ஆற்றல் என்பது அனைத்தையும் படைக்கக்கூடிய தன்மை உள்ளவர். சிறப்பாக எடுத்துட்டா கட்டிடக்கலை, நம்ம இப்ப படிக்கிற சிவில் இன்ஜினியர், புதுமையான அழகான உறுதியான வடிவமைப்புகளை கொடுக்கக்கூடிய அந்த ஞானத்தை கொடுப்பவர். ஆக சிற்ப கலைஞர், சிற்பின்னு சொல்லுவாங்க. தங்க ஆபரணங்களை தயார் பண்றவர், செய்யறவர், அழகு நுணுக்கமான வேலையை செய்கிறவர், மர வேலை செய்யக்கூடிய தச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்தினால் ஆன சிலைகளை மட்டுமல்ல எல்லா பொருள்களையும் தயார் செய்யக்கூடிய அந்த ஞானத்தையும் நுட்பத்தையும் கொடுக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டா விஸ்வகர்மா.
அப்ப இந்த சனியுடைய ஆற்றலும் வேணும், பொறுமை வேணும், உழைக்கிறதுக்கு அஞ்சாம வேலை செய்யணும். இவருடைய அனுகிரகம் கிடைச்சுன்னா ஒருவன் ஒரு சிலையை அழகாக உருவாக்கி விடுவான். அப்படி கட்டிடக்கலைக்கான நான்காவது உப வேதமான ஸ்தபத்திய வேதத்தை உலகிற்கு தந்தவர், அருளியவர் யாரு? நம்முடைய விஸ்வகர்மா. மூவேந்தர்களுக்கு முன்பே தோன்றியவன் சொல்றாங்க புராணம். அந்த மூவேந்தர்களும் படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த தன்மையை உருவாக்கி இதை செய்யணும்னு சொன்னவர் அவர் தான் சொல்றாங்க. எனக்கே உடம்பு உள்ள இருக்கிற ஆச்சரியமா இருக்கு. ஆக இந்த அனைத்து கைத்தொழில் செய்யறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, ஒரு உபகரணங்கள் தயார் பண்றது, கண் வாகனங்களுக்கு கை மூலமா கைவினை கலைஞர்கள் என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் இவருடைய ஆசி இருந்தால்தான் அவர்கள் அதை சரியாக செய்ய முடியும். சின்ன பொருளா இருந்தா, இந்த சாக்பீஸை செய்யணும்னாலும் கூட அந்த திறமை அந்த செய்யக்கூடியவருக்கு, அதை செய்யக்கூடிய ஒரு மிஷினுக்கு, அந்த மிஷினை கண்டுபிடித்து செஞ்சவருக்கு எல்லாருக்குமே இப்படி வரிசையா போகும். அந்த பூரம் கொடுக்குற இடம் விஸ்வகர்மா. இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கக்கூடிய அனைத்து பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட பொருள்கள் வெவ்வேறாக இருக்கின்றன, பார்ப்பதற்கு வெவ்வேறான பொருளாக காட்சியளிக்கின்றன, வெவ்வேறான வேலைகளை செய்கின்றன என்றால் அதை செய்ய வைக்கிறவர், அதை பொருளாக தயாரிப்பவர் விஸ்வகர்மா. ஆக சூரிய பகவானுடைய உஷ்ணத்தை குறைச்சு அதிலிருந்து புஷ்ப விமானம் அப்படின்னு ஒரு விமானத்தை வடிவமைச்சார் பாருங்க. புஷ்ப விமானம், ஓம் சூரிய பகவானே நமக. இப்படி இந்த புஷ்ப விமானத்தை கண்டுபிடிச்சவர் இவர். இவருடைய ஆற்றல் எப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்ப்போம். இவர் வானுலக பொறியாளர். வானுலக பொறியாளர்னா இப்ப நாம் விண்ணில் ஏவக்கூடிய ஏவுகணை, பாரத நாட்டின் தலை சிறந்த கண்டுபிடிப்பு இந்தியாவின் அக்னி ஏவுகணை, நம் நாட்டை தலை நிமிரச் செய்த அக்னி ஏவுகணை. ஐயா அப்துல் கலாம் அவர்களின் அரிய பங்கு, அவருடைய ஞானம், அவருடைய உழைப்பு, அவருடைய உழைப்பு, உழைப்பு என்றால் சனி, அவருடைய ஞானம் என்றால் விஸ்வகர்மா. இப்படி ஆராய்ச்சியாளர்கள், சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் இவருடைய திறமையை கொடுத்து இன்று ஒரு ஏவுகணையை கண்டுபிடிக்க நமக்கு உதவி இருக்கின்றார்கள். ஆக இப்படி ஒவ்வொன்றையும் நம் நாட்டில் மட்டுமல்ல, ஒரு கைவினை கலைஞர்கள் என்றால் அவர்களுக்கு அந்த ஞானத்தை கொடுப்பவர் விஸ்வகர்மா. இந்த விஸ்வகர்மா நமக்கு கிருஷ்ணரின் துவாரகா நகரம் பாருங்க, துவாரகா நகரம் இது உருவாக்கியவர் விஸ்வகர்மா, கிருஷ்ணர் வாழ்ந்த இடம். அதற்கு பின்பு பாண்டவர்களின் இந்திர பிரதசம், எவ்வளவு அருமையா இருப்பாங்க இந்திர பிரதசம், கண்கொள்ளா காட்சி. அதற்கு பின்பு தேவர்களின் சொர்க்கலோகம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க, நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க, அவ்வளவு நுணுக்கமான வேலை. சிவனின் திரிசூலம், ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, அதை செய்து கொடுத்தவரும் இவர்தான். முருகனின் வேல் ஓம் சண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக. அந்த வேலை செய்து கொடுத்தவர். அதற்கு பின்பு விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் இதோ. இந்த சக்கரம் தீயவைகளை அழிக்கும். தீயவைகள் அழிந்தால் நன்மை பிறக்கும். அதற்காக விஷ்ணுவுக்கே அந்த சக்கரத்தை செய்து கொடுத்தவர் இந்த விஸ்வகர்மா. ஓம் கிளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய பராய பரம் புருஷாய பராகர்ம மந்திர எந்திர தந்திர கப்த சஹஸ்ராணி சமக்ர சமக்ர மிருத்யோர் மோசே மோசே ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய திவ்ய ஜுவால பரதே சர்வ விஸ்வபிரகராய சூம்பட் பிரம்மணே பரஞ்சோதி ஸ்வாஹா. சக்கரம். இந்திரனின் வஜ்ராயுதம் யாராலும் அழிக்க முடியாது. எதிரியை வெல்லக்கூடிய வல்லமை படைத்த வஜ்ராயுதத்தை இவரிடம் சென்றுதான் இந்திரன் அந்த எலும்புகளை வைத்து அந்த வஜ்ராயுதத்தை உருவாக்கி சென்று அந்த அசுரனை வெல்லக்கூடிய தன்மையை பெற்றார் இந்திரன். அந்த வஜ்ராயுதம். ஆக இப்படி இவருடைய படைப்பு இது எல்லாம் நாம் கண்ணுக்கு பார்க்கும் கடவுள் அனுகிரகத்தை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அந்த இறைவன் இவருடைய அருளை பெற்று எல்லோருக்கும் முன்பே இவர் நம் புராண கதைகளில் இருந்து படைப்பாற்றல் என்ற படைப்பை ஏற்படுத்தியவர் இவர். ஆகவே ஒரு ஒரு பொருளை, அது புஷ்ப விமானமாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனையும் சரி, இன்று நம் கண் முன்பே தோன்றும் அத்தனை வாகனங்களும் சரி, எல்லா பொருளும் சரி, அதை கண்டுபிடிக்கக்கூடிய, அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றலையும் படைப்பையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் விஸ்வகர்மா. இந்த விஸ்வகர்மா என்பது பரிகம் என்ற யோகத்திற்கு தேவதையாக வருகின்றார். நாம் அனைவரும் நம்முடைய வருடம் ஒரு முறை ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடும் போது தயவு செய்து விஸ்வகர்மா அவர்களின் படத்தை வைத்தும் பூஜை செய்யுங்கள். சிவில் இன்ஜினியர் படித்த மக்கள் இளைஞர்களே, நீங்கள் அவர் படத்தை வைத்து அவருடைய அனுகிரகத்தை பெற்று வேலைக்கு செல்லலாம். உங்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லாமல் நீங்கள் எடுத்த காரியத்தை பிரம்மாண்டமான கட்டுமிக்க உங்களோடு துணை இருப்பார். உறுதியாக நம்பிக்கையோடு வணங்குங்கள். ஆனால் இவர் இந்த விஸ்வகர்மா அவர்களுக்கு ஆலயங்கள் அதிகமாக இல்லை. சரி, எங்கே இருக்கிறது என்று பார்ப்போம். ஆந்திர பிரதேசம் விஜயவாடா அருகே இவரின் பழமையான கோயில் உள்ளது. இதுதான் பழமையான கோவிலாக இந்த கோவில், விஸ்வகர்மாவின் கோவில். அதே போன்று ஒடிஷா ஜனாப்பூர் பகுதியில் உள்ள கோவில், அது புதுமையாக கட்டப்பட்டது. எவ்வளவு இந்த கலைநயத்துடன் சிற்பங்களுடன் கட்டப்பட்டுள்ளது என்று பாருங்கள். அதே போன்று தமிழ்நாட்டிலும் பல மண்டபங்கள் இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அந்த மண்டபங்கள் இதோ.
அங்கே அவர் இருக்கின்றார் என்று சொல்கின்றார். ஆக அவர் எல்லா இடத்திலும் இருக்கின்றார் என்பதற்கு ஒரு உதாரணம், நாம் உபயோகிக்கும் ஒவ்வொரு பொருளிலும் இருக்கின்றார் என்பதே நிதர்சனமான உண்மை. அவர் நம்மோடு இருக்கின்றார். ஆகவே தான் நாம் அவரை ஆயுத பூஜை என்று வணங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். இவரை வணங்கினால் நமக்கு எல்லா செல்வங்களையும் கொடுத்து வாழ்க்கையில் நாம் இடையில் விழுகாமல் நாம் எடுத்த காரியத்தை முன்னேற்றமான பாதைக்கு சென்று அந்த காரியத்தை செய்யும் வரை அவர் உடனிருந்து நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது நண்பர்கள். அனைவரும் அவரை வணங்குவோம், அவருடைய ஆசி பெறுவோம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி.